ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, எங்கள் அக்கா ஊர்ல திருவிழா ஸ்டார்ட் ஆனோடனே எங்கள் அக்கா ஃபஸ்ட்டு கால் அடிச்சிட்டாங்க. திருவிழாக்கு வந்துருன்னு வருஷம் வருஷம் கூப்பிடுவாங்க. இந்த வட்டம் கூப்பிட்டாங்க. கிளம்பி போயிட்டேன். போயிட்டு அங்கே விரத சாப்பாடெலாம் முடிச்சுட்டு அப்புறம் 7 மணிக்கு நம்ம சாப்பிட்டுட்டு போனால் தான் காலைல 5 மணிக்கு தான் வருவோம் திரும்பி வீட்டுக்கு. அப்புறம் முளைப்பாரி கண்ணு திறந்தாங்க. கண்ணு திறந்தோடனே எங்கள் அக்கா சாமி ஆடினோடனே அப்புறம் பார்த்தோம் முளைப்பாரிலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வளர்த்துருந்தாங்க. சாமி முளைப்பாரிலாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த ஊரில் படையல் சாப்பாடு கொடுப்பாங்க. அப்புறம் நான்லாம் அதில் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இந்த வட்டமும் எனக்கு கிடச்சிச்சு கடவுள் புண்ணியத்தில். சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் மாமா, அவங்க மாமனார் எல்லாருமே சாமி ஆடினதுக்கப்புறம் தான் உருவம் செய்ய கொண்டு போயிடுவாங்க சப்பரத்தை. அப்புறம் அங்கேருந்து உருவம் செய்கிற இடத்துலேருந்து நாங்கள் நடந்து வந்தோம். அப்புறம் எல்லாருமே டான்ஸ் ஆடினாங்க. கேர்ள்ஸ்லாம் டான்ஸ் ஆடிட்டு அப்புறம் சாமியெல்லாம் கொண்டு வந்து வச்சிட்டோம். அங்கே வச்சிட்டதுக்கப்புறமே அதுக்கப்புறம் தான் வந்து முளைப்பாரியை தூக்குவாங்க. அப்புறம் எங்கள் மாமா டான்ஸை பாருங்கள், முளைப்பாரி வச்சு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் அவங்களோட கொழுந்தனார், எங்கள் அக்காவோட கொழுந்தனார் பாருங்க, சாமி கருப்பு சாமி ஆடுவாங்க. அப்புறம் மறுநாள் ஈவினிங் வந்து எல்லாருமே புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அப்புறம் முளைப்பாரி கரைக்க போயிடுவோம். அப்புறம் நானும் கிளம்பிட்டு, நானும் எங்கள் பாப்பாலாம் கிளம்பிட்டு போனோம். எங்கள் அக்கா மொதலே போயிட்டாங்க. போயிட்டு கும்மியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் தான் கிளம்பி போனோம். அப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் முளைப்பாரி கரைச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.